ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து ஒரு நாய்க்கு கொடுத்துருக்குது. ஒரு நாயை பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்ச நாயை விடுதலை பண்ணியிருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுங்க. சரியான கோவம். அந்த நாயெல்லாம் என்ன சொல்கிறது, எல்லா இதுவுமே ரெண்டு கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோர்ட்டில் வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போது உச்ச நீதிமன்றம் பார்த்திங்கன்னா விடுதலை பண்ணிருச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கேட்டிங்கன்னா போலீஸ் தான். அவங்களோட வேலையை செய்கிறதுக்கு வந்து அவங்க தவறிட்டாங்க. ஆதாரம் இல்லாதனால தான் அவனை விடுதலையே செஞ்சுருக்காங்க. ஆதாரத்தெல்லாம் ஒழுங்காக கொடுக்க வந்து அவங்க தவறிட்டாங்க. இதே அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இப்படி போனாமல் இப்படி இருப்பாங்களான்னு தெரியல. கேட்டவுடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா அந்த நாய் வந்து, அந்த நாய் பேர் பார்த்திங்கன்னா தஸ்வந்த். தஸ்வந்த் அவனுக்கு ஒரு 20-25 வயசுக்குள்ளே தான் இருக்கும் அந்த நாய்க்கு. அவன் வந்து வேட்டையாடின அந்த ஒரு பச்சை குழந்தை பார்த்திங்கன்னா 2017 வந்து ஆசினின்னு சொல்லிட்டு 7 வயசு குழந்த, 6 to 7 வயசு தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்போ அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், இந்த நாய் இப்படி பண்ணுவான்னு என்ன தெரியும் அந்த குழந்தைக்கு? அவங்க அம்மா வந்து நம்பி எங்கேயோ கடைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு விளையாடுறதுக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த நாய்க்கு வெறி பிடிச்சி அந்த பச்சை குழந்தைய சீரழித்து கொலை பண்ணி கொண்டு போய் எரிக்கவும் செஞ்சிட்டான். என்னால் பேச முடியல, மூச்சு வேறு வாங்குது. அந்த தண்டனை வந்து அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. போட்டு அந்த நாயை பெற்ற ரெண்டு தாய் தகப்பன்னு இருக்குங்கள, அதுங்க வந்து ஜாமீன் எடுத்துச்சுங்க. ஜாமீனில் எடுத்துகிட்டு போய் வெளியில் வந்தான். வெளியில் வந்து சும்மா இருந்தானா, காசுக்காண்டி பெற்ற தாயையும் கொன்னுட்டான். கொன்னுட்டு தப்பிச்சு மும்பைக்கு ஓடிட்டான். அங்கே போய் மறுபடி மும்பையில் போய் போலீஸ்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வந்து எல்லா இதுலேயும் சொல்கிறான். அப்போ உள்ள பேட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, நான் இது செய்யலை, வேற ஒருத்தவங்க செஞ்சாங்க, என் மேலே பழி போட்டாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி தான் சொல்கிறான். அப்போ யார் செஞ்சான்னு இவன் சொல்லணும்ல. ஏன்னா அப்படி யார் செய்யலை, இவன் தான் செஞ்சுருக்கான். முழுக்க முழுக்க ஆதாரம் பார்த்திங்கன்னா இவன் மேலே தான். அப்போ சொன்னாங்க, கட்டப்பை கொண்டு போனால் இது பெட்ரோல் வாங்கியிருக்கிறான், கேனில் பெட்ரோல் வாங்கியிருக்கிறான், கட்டப்பை கொண்டு போயிருக்கிறான். லாஸ்ட்டாக அந்த குழந்தை பார்த்திங்கன்னா அவன் கூட தான் இருந்திருக்குது. எல்லா ஆதாரமும் அவனுக்கு வந்து பொதுவாக தான் இருந்திருக்கு. அதனால தான் அவனை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளேயே போட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஆதாரம் இல்லை, அதனால் விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் விட்டுட்டாங்க அந்த வெறி பிடிச்ச நாயை. இன்னும் எத்தனை குழந்தைய வேட்டையாடுவான்னு தெரில. அந்த மாதிரி இந்த நாய்க்கு வந்து விடுதலை கொடுத்தனால நம்மளும் இந்த மாதிரி தப்பு செய்யலாம் சொல்லிட்டு இன்னும் எத்தனை நாய் வந்து கிளம்ப போகுதுன்னு எனக்கு தெரியல.
எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த குழந்தையோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அதுக்காண்டி கடவுளை வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் தீர்ப்பு கொடுத்தா அந்த குழந்தைக்கு எப்படிங்க சாந்தி அடையும் அதோட ஆத்மா? அவன் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு தண்டனை கிடைச்சா மட்டும் அப்படியும் சாந்தி வாழ வேண்டிய வயசுங்க அந்த குழந்தைக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 6 to 7 வயசு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே 7 வருஷம் கடந்து வந்துருச்சு, 14 வயசு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய எவ்வளோ கஷ்டப்பட்டு 7 வயசு வரை வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ கனவு கொண்டிருப்பாங்க, என்னெல்லாம் நம்ம படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெத்த தாயும் தகப்பனும் எவ்வளோ, அதெல்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு பார்த்திங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்கும்போது பேட்டிலாம் கொடுத்துருந்தாரு, என் குழந்தைக்கு வந்து நீதி கிடச்சிருச்சின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு தெரியல, இந்த மாதிரி நாய்ங்களுக்கு வந்து நாய் இருக்கிற நாய் காசு இருக்கிறனால யாருனாலும் எதுனாலும் வளைச்சி போட்டுடலாம்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல, வெளியில் விட்டுட்டாங்க. அவங்க மனசு வந்து எவ்வளோ கஷ்டப்படுன்னு தெரியுமா? அப்போ நினச்சி பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்பா அம்மா வீடியோ பார்ப்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், இதுவும் கடந்து போகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து கேஸ் போடுங்க. இந்த நாயை வந்து கண்டிப்பாக மறுபடியும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போடணும். தூக்கு தண்டனை இல்லைனாலும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும், வெளியில் விடக்கூடாது. இவன் இந்த தப்பு செஞ்சுட்டு வெளியில் வந்த மாதிரி எத்தனை நாய்ங்க வந்திருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் சீக்கிரமாக பிறந்து வரணும், பிறந்து இந்த உலகத்துக்கு வா பாப்பா. அந்த ஒரு நாயால் உயிர் போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து பொன் குழந்தையா, இப்போ வந்து பொன் குழந்தை ஆண் குழந்தைலாம் கிடையாது, குழந்தை குழந்தை தான், சரியா? உங்கள் அப்பா அம்மாவை தவிர வேறு யாருக்கிட்டேயுமே நம்பி விட்டுறாதீங்க. அது உங்கள் கூட பிறந்த அண்ணா இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, என்னன்னாலும் நடக்கலாம். இந்த மாதிரி இதுக்குன்னு சொல்லலை, என்னன்னாலும் நடக்கலாம். இந்த உலகத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், டெய்லி நியூஸ் வருது. அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் தவிர வேறு யாரையுமே நம்பாதீங்க, யாருக்கிட்டையும் நம்பி விடாதீங்க. அதுவும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா பேசுகிறான், குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன், இது வாங்கி கொடுக்குறேன்னு கண்டிப்பாக அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட விட்டுறாதீங்க. எப்பவும் குழந்த மேலே ஒரு கண் இருக்கணும். அந்த குழந்தை வெளியில் போய் விளையாண்டாலும் அந்த குழந்தை மேலே பார்த்திங்கன்னா ஒரு கண் வச்சுட்டே தான் இருக்கணும். எந்த நாய்க்கு எப்போ வெறி பிடிக்குது, எப்படி இப்படி கடிச்சு கொதறுதுன்னு யாருக்கும் தெரியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் இந்த வீடியோலாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் ஒரு ஐடி வச்சுருப்பீங்க, யூடியூப் ஐடி வச்சுருப்பீங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் வச்சுருப்பீங்க. எல்லாருமே இந்த நாய்க்கு எதிராக ஒரு வீடியோ போடுங்க. மறுபடியும் இந்த கேஸை வந்து விசாரணை பண்ணி அவனுக்கு தூக்கு தண்டனை இல்லைன்னா ஆயுள் தண்டனை ஏதாட்டும் ஒன்று வாங்கி கொடுக்கணும். இப்படி விட்டுறவே கூடாது.
இதுக்காண்டி வேணால் கடவுள் வந்து, நான் அவ்வளோவா சாமி கும்பிட மாட்டேன், இதுக்காண்டி நான் கும்பிட்டுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ போடுங்க, அவனுக்குள்ளே எதிர்ப்பை வந்து காட்டுங்க. அந்த நாய் அந்த தெருவிலேயே நடமாடக்கூடாது. அவ்வளோ வேதனையாக இருக்குங்க. தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கங்கிறாங்க, இப்போ மட்டும் விடுதலை பண்ணிட்டாங்க. அம்மா கேஸ், அம்மா கொலை பண்ணால் அதுக்கு விடுதலை பண்ணிட்டாங்க. அது கூட இப்போ ஒரு 2-3 மாதமாக தான். அதுக்கு எனக்கு சரியான கோபம், இப்படி விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. சரி, இவனை விடுதலை பண்ணாங்க. அந்த குழந்தைய கொன்னது, அவங்க அம்மாவை கொன்னது யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல. யார் சொல்ல சொல்லுங்கள், அந்த நாயை சொல்ல சொல்லுங்கள். எனக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்கிறாங்கன்னு சொல்கிறான்ல, அந்த நாயை சொல்ல சொல்லுங்கள். வெளியில் மட்டும் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி இருக்கிற சைக்கோ நாய்ங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போயிடும், அப்புறம் நாடே கெட்டு போயிடும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்திங்கன்னா போலீஸ் தான். அவங்க ஆதாரம் கொடுக்க வந்து தவறிட்டாங்க. அவங்க வேலையை அவங்க ஒழுங்காக செய்யலை. இதுதான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரணமே. முழுக்க முழுக்க அந்த கவர்மெண்ட்டும் போலீஸும் தான். நான் கூட இந்த தீர்ப்பு இப்படி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். ஆனால் சொல்கிறாங்க, ஆதாரம் இருந்தால் தான் தண்டனை கொடுப்பாங்க. தப்பு செஞ்சவங்க எத்தனை பேர் தப்பிச்சாலும் தப்பு செய்யாதவங்க ஒருத்தர் கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சட்டத்தில் இருக்குது. அதனால எதுக்குமே உறுதியான ஆதாரம் அவங்க கொடுக்காதனால தான் இந்த நாய் வெளியில் வந்துட்டான். ஆனால் அப்புறம் சொன்னாங்கங்க, நியூஸில் போட்டாங்க, கட்டப்பை கொண்டு போனான், பெட்ரோல் வாங்கிட்டு போனான், எல்லா சாட்சியுமே இவனுக்கு எதிராக இருக்குது, இவன் தான் 100% இவன் தான் காரணம்னு சொல்லி வந்து போட்டாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா 7 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரு தீர்ப்பில் எல்லாமே மாறிப்போச்சு. இனிமேல் அந்த குழந்தைய பெற்ற அந்த தாய் தகப்பனுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா? அவங்க மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அவ்வளோதாங்க, இதோட முடிச்சுக்கிறேன். முடிஞ்சால் ஒரு வீடியோ போடுங்க, அந்த நாய்க்கு எதிராக போடுங்க. யாருமே அந்த நாயை பற்றி கண்டிப்பாக அந்த நாயை வந்து வெளியிலேயே விடாதீங்க, நடமாட விடாதீங்க. இல்லை இன்னும் அந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு யார் தெரியுமா? அந்த நாயை பெற்ற அப்பா. அவன் நீ பெற்று வளர்த்த மாதிரி தானே அந்த பிள்ளையும் அவங்க பெற்று வளர்த்துருப்பாங்க. உனக்கு இப்படி ஒரு குழந்த இருந்து இப்படி எவனாவது பண்ணியிருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா? இப்படி ஒரு சைக்கோ நாயை பெற்றுட்டு அவனுக்கு வெளியிலேயே விடுதலையும் வந்துருச்சு. நல்லா இருங்க. இந்த காலத்துலலாம் கேடு கெட்ட நாய்ங்க, பொறுக்கிங்க, சைக்கோ நாய்ங்க தானே நல்லா இருக்கீங்க. நல்லா இருந்துட்டு போங்க. அந்த கடவுள்னு ஒருத்தன் இருந்தானா கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அப்படி அவனும் இல்லைன்னா பொழைச்சி போங்க. அவ்வளோதாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே நன்றி.